ஓ ஹல்லேலூயாவா. உங்களுக்கு போய் சொன்ன பாருங்கிற மாதிரி ஆயிரப்படாது. ஆமேன்னு சொல்லுங்க. கூட மாடு அப்படியே வந்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். ஆமேனா? ஹல்லேலூயாவா. எழுப்புதல் இருந்தா எதிர்ப்புகள் இருக்கும். எதிர்ப்புகள் இருந்தா தான் எழுப்புதலும் இருக்கும். பிரச்சனை இல்லைன்னா வாழ்க்கை சுவராசியமா இருக்காது. அப்படி ஒரு விறுவிறுப்பா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. நல்லா இருந்தா நாம வாட்டுக்கு தூங்கிடுவோம். தோத்துறோம். ஆமாம், ஆசீர்வச்சா சர்ச்சுக்கு வர்றோம், தோத்துறோம். ஜெபத்தை கேட்டு நாலு காரியம் நல்ல காரியம் நடந்துருச்சுன்னா சர்ச்சுக்கு வர்றோம். சில அக்காலாம் வரும். ஆமாம், இல்லை இல்லை என்னது புள்ள தோத்துறோம். ஆமாம், மந்திரவாதிகிட்ட போனேன், டாக்டர்கிட்ட போனேன், வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பக்கத்து வீட்டு கிளவி சொல்லிச்சு, இயேசு கோயிலுக்கு போ, அவர் தருவாருன்னு. என்ன ஒரு சுவிசேஷம் பாருங்க, அம்மா சொல்லியிருக்கு. அதை கேட்டு இந்த அக்கா வந்திருக்கும். ஆமாம், நல்ல இடத்துக்கு தான் அம்மா வந்திருக்க அப்படின்னு ஒரு ஜபத்தை பண்ணோம்னா அவரும் சும்மா இருக்க மாட்டாருங்க. இறக்கத்தில் ஐஸ்வர்யம். கொஞ்சம் லேட்டாக கொடுக்கலாம்ல, பொசுக்குன்னு கொடுத்துருவார். அல்லையா, பொசுக்குன்னு பிள்ளைய கொடுத்துருவார். அதோட சரி, அக்கா என்ன செய்யாதே வராது. அன்னைக்கு வந்திருக்கும், இல்லை இல்லைன்னு. இப்போ வரமாட்டக்கு, புள்ள புள்ளன்னு. அப்ப புள்ள உள்ள வந்து இயேசுவை விட்டு நம்மளை என்ன செஞ்சிருச்சு, பிரிச்சிருச்சு. இப்ப ஆண்டவர் யோசிப்பார், நல்லா தானே இருந்தா, நம்ம தானே கொடுத்து கெடுத்து விட்டோம். புள்ள இல்லாதப்பெல்லாம் உருப்படியா வந்தியே, இப்ப புள்ளதான் பிரச்சனை, போட்டுறவா? அல்லேலூயா. என்ன யோசிக்கிறீங்க? அவரு கொடுக்கவும் தெரியும், போடவும் தெரியும். ஆமீன் சொல்லுங்க. ஆளுகளை பாரு, இந்த வாலிப பையன் நல்லா இருப்பான், தோத்துறான். சர்ச்சுக்கு பயங்கரமா வருவான். வந்தோடனே விளக்கு மாத்த எடுப்பான், தோத்துறான். கூட்டுறதுக்கு தான் தோத்துறான். அப்படி கூட்டி பாயை போடுவான், சுத்தம் பண்ணுவான், அதையும் இதையும் பயங்கரமா செய்வான். நல்ல வய. இடையில ஒரு ஜெபம், ஆண்டவர் பாஸ்டர் எனக்கு ஒரு வேலைக்காக ஜெபம் பண்ணுங்களேன் அப்படிமா. நல்ல வேலை இருக்கானு, ஒரு வேலைக்காக தானே ஜெபம் பண்ண சொல்கிறான் அப்படின்னு 2 நாள் நம்ம உபவாசம் வேற போட்டு ஜெபிக்கிறது. அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்துருவார், அவ்வளவுதான். அடுத்த வாரம் அவன் வருவான், ஃபோன் தான் வரும், தோத்துறான். என்னடா 8 மணிக்கு சர்ச்சுக்கு வர்ற ஆளு ஃபோன் பண்ணிட்டு இருக்க, கவலைப்படாதீங்க பாஸ்டர். கவலைப்படாதீங்களாவா? என்ன பிரசங்கத்துக்காடா பாயிண்ட்டை கேட்டேன் உன்ட்ட, நாசமாக போனவனே எங்கடா இருக்க நீ, தோத்துறான். அது தைரியமா இருங்க பாஸ்டர். தைரியமாவா? ஒன்று ஒன்றா சொல்லுவான். எனக்கு பதிலாக இன்னொருத்தரை எழுப்புவார் பாஸ்டர். டேய் நீ எங்கடா இருக்க? அது இப்போ ரொம்ப பிஸி ஆகிட்டேன் பாஸ்டர், ஓவர் டைம் ஆகி போச்சு, ஓட்டிலாம் கொடுத்துட்டாங்க, ரொம்ப அடுத்த வாரம் முயற்சிக்கிறேம்மா, அதையும் அடுத்த வாரம் முயற்சிக்கிறேன், திருவிருந்துக்கு வந்துடுறேன் பாஸ்டர். இது எந்த பைபிள் எழுதியிருக்குன்னு தெரியல. 3 வாரம் ஊரை சுற்றிக்கிட்டு திருவிருந்துக்கு மட்டும் வந்து வாயை பொளக்கிறது. அப்படியே அப்பத்தை ரசத்தை ஊத்திட்டா இவளுக்கு பரலோகத்தில் சிவப்பு கலர்ல துண்டு போட்டு வச்சிருக்கான். அப்படியே எடுத்துக்கிட்டு குந்திக்கலான்னு கொண்டு போய் வைக்க. அல்ல சொல்லுங்க அப்பா. அதாவது அவங்கள சொல்றேன், தோத்துற பரலோகத்துல தான். அல்லேலூயா. ஜெபம் பண்ணி அனுப்பிடுவோம், அதுக்கு தானே. ஆமேனா? சோஸ்திரம். ஆமா பாருங்க, அப்போ வரமாட்டான். ஆனா இப்ப நல்லா இருந்த வயலுக்கு வேலை வாங்கி கொடுத்ததான பிரச்சனை. ஆண்டவரே என்ன மன்னிங்கப்பா, நல்லா இருந்தானப்பா, நான் தானப்பா 2 நாள் உபவாசம் போட்டு ஒரு வேலையை வாங்கி கொடுத்து பிரிச்சு விட்டேன். ஆண்டவரே, நான் பண்ண உபவாசத்துல வாபஸ் வாங்குறேன் ஆண்டவரே, என் ஜெபத்துல வாபஸ் வாங்குறப்பா. ஐயோ அவனை ஆண்டவரே உங்களை விட்டு பிரிச்ச அந்த வேலையை அவனை விட்டு பிரிங்க ஆண்டவரே. வச்சா ஒரு பாம்பு டமால்னு வெடிக்கும், மறுநாளே ஓடியாருவான், பாஸ்டர் என் வேலைக்கு எவனோ வெடி வச்சிட்டாரு. வாடா, வச்சது நான் தானடான. ஹல்லேலூயா. உங்கள் வீடுகளில் அடிக்கடி வெடிக்கும் இப்படிப்பட்ட ஆபத்தான வெடிகளுக்கு காரணம் நாங்கள் தான் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கணம் கோற்றார் அவர்களே, வப்பம்ல அல்ல சொல்லுங்க அப்பா, ஆளுகளை பாரு. ஆமே, நீங்களும் நானும் சரியா இருந்தா போதும். ஆமீன் சொல்லுங்க அப்பா. எதிரிகளை குறித்து கலங்கணுங்கிற அவசியம், ஆமீன், சத்துருக்களை குறித்து நடுங்கணுங்கிற அவசியம் இல்ல.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.